ஆ
ஆயா கொஞ்சம் நான் வந்தாயா நல்லா வாங்க வாங்க.
ஆ
யார் அந்த பாட்டி?
என்னை ஏமாத்துறியா? ஏமாத்துறியாண்டா?
இதுதான் பரிசு, இலவச.
இது வச்சுக்கங்க, இது கிஃப்ட். ஐநூறு ரூபாய்க்கு மேலே வாங்கினா எங்கள் கடையில் கிஃப்ட் இருக்கு, அதனால இது கொடுக்குறோம் எப்பயுமே.
ஆ ஓ பெரிய சரி.
இது வேணுமா?
அது என்ன?
நரைச்சு போயிருக்கல்ல, கையடிச்சுக்கிறதுக்கு.
ஆமா. சி, ஐயோ, டைய அடிச்சுக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம் நீ.
இதெல்லாம் வச்சுன்னா பிளாஸ்டிக்கு மரம், குப்பை வாடுறது, டப்பா
ஆ தட்டை தக்காளி பழம் போடுறதுக்கு.
இருந்தா கூட இந்த அளவுக்கு ஆயிருக்காதுல்ல.
ஆ
ஆ இல்லை, நான் சும்மா தான் கேட்குறேன். பையன் தொங்கி போயிருச்சுடா.
அதெல்லாம் அதெல்லாம் ஓவர் வளையாது.
இல்லை இல்லை, எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோ.
வேண்டாம் வேண்டாம்.
தானே வேணுமா?
ஆ அது விளக்கறதுக்கு ஒன்று வேணும்.
இரநூறுவாயாம்மா, இரநூறுவாயாம்மா.
ஆ இதா? ஏன்டா இது இரநூறுவான்னா இப்படியே ஓவராக?
உனக்கு வேணுமா வேணாம்மா? நான் வாங்கி தரேன், நீ பல்ல போட்டு விளைக்க.
ஐயோ, இரநூறுவான்னா வேண்டாம். நான் அங்கேயே முப்பது ரூபாய் இருபது ரூபாயின்னு வாங்கிக்கிறேன். இங்கே இதான் சூப்பர் மார்க்கெட்டு. ஐயோ, சூப்பர் மார்க்கெட்டு விலை கம்மியாக கொடுத்தா தான் ஆகும். இல்லை என்னப்பா அந்த அது என்ன அது?
நெய் பொண்ணு நெய் போட்டு சாப்பிட்டு
யாருக்கு அவசரம்னா கண்ணை அப்பால ஓடிடு பாத்தியா? ஆ எந்த பிள்ளைக்கு பிக்காளி நாயே?
எடு.
இது என்னடா நெய்யா?
நெய் நெய்
இது எவ்வளவு?
ஐம்பது ரூபா.
ஐம்பதா? சரி போ, சரி போ.
என் ஃபேஸ் ஒரு டைம்
காத்தடியும் போடல,
பிரைட்னஸ் வைக்கிறப்ப வந்துருச்சு.
ஒரு வச்சும் போடு.
பெனாயில் ஏதாச்சும் வேணுமா?
ஐயா அதெல்லாம் வேண்டாம். சே சே சே.
இது
இது என்ன பம்பு அடிக்கிறதா? காத்தடிக்கிற மாதிரி?
ஷாம்பு வேணுமா?
ஆ
ஷாம்பு இது இது ஷாம்பு.
ஐயா சீ, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். அது இப்படி அடிக்கிறதாட்டம்.
முட்டி ஏதாச்சும் வேணுமா உக்காந்துக்கிறதுக்கு? நீ
இது என்னது?
ஜெல் ஜெல் இது வந்து அழகா இருக்கிறதுக்கு.
ஆ சீ, ஐயா ஐயா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
முட்டி இது ஏதாவது வேணுமா? முட்டி முட்டி
பொட்டுக்கடலையா முட்டியா உட்கார்றது
அங்க இருக்க முட்டி, அதான் அந்த மாதிரி முட்டி.
எந்த
இந்த அந்த கீழே போட்டிருக்காங்கல்ல, அது மாதிரி மேல இருக்குல்ல.
இதுலயே உட்காந்துக்கிறது?
இதுல இதுல இதுல
அதெல்லாம் ஓவராக இருக்க மாட்டா.
இரநூத்தம்பது ரூபா.
ஆ வேண்டாம் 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 வேண்டாம், சோத்தை மூடிட்டு வந்து சரி.
இரநூத்தம்பது ரூபா.
அடா அப்பா, என்னது
இது என்னதுடா?
மிளவாயா? மிளவா வேண்டாம் வேண்டாம், மிளவா வேண்டாம். இதெல்லாம் என்ன கடலை கொண்டு வேணா சட்னியாக இருப்பீங்கல்ல. சரி போது வா. ஆ ஆ அது போடு. என்ன இப்படி இருக்குது?
காபி தூள். அது எதுக்கு? அதான் அங்க போட்டிருக்கீல பூஸ்ட்.
அது அந்த கடலையா? சின்ன சைஸ் இல்லையா? இந்த காம்பு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல.
முடிஞ்சுதுடா.
சரி வேண்டாம், சந்தையில் வாங்கிக்கிறோம் போ.
இது ஒன்று வாங்கிக்கிறியா? சும்மா இதை போட்டு சாப்பிடுறியல்ல.
ஆ அது என்ன இப்படி கூட ஆரமாக இருக்குது?
இது ஒன்று வாங்கிக்கிறியா?
அது என்ன
நூடுல்ஸு
சோடனுசா?
நூடுல்ஸு.
ஆ
ஆ
சோடனுஸ் வந்து வ வணக்கிறதா? சரி போடு. இது என்ன?
சரி வா வா. இதுக்கு மேலே நீ மண்டே கிளறிடுவ.
இதெல்லாம் விலை.
நூறுரூவா.
இது நூறுரூவாயா? ஆ ஓ, என்ன சூப்பர் மார்க்கெட்டில் கம்மி விலைங்கிறாங்க. நூறு பொக்குன்னு கிடக்குது, கனமாவும் இல்லை.
ஒரு நாள் வெளியே கூட்டணும்னு வச்சுக்குவேன், எல்லாம் போயிடும்.
இது என்ன ரெண்டா பொழந்து வளர்ந்துருக்கு? இது என்ன படிக்க, இது என்ன வைக்கிறது?
இது எதுக்கு?
கொழுக்கட்டை புட்டு,
கொழுக்கட்டை பிடிக்கிறது.
ஆ ஆ
கொழுக்கட்டை இருக்குல்ல, அதை அச்சு இதுல மாவை வச்சு
இதுக்கு
கொழுக்கட்டை பிடிப்பாங்க. அரிசி மாவுல கொழுக்கட்டை பிடிப்பாங்க இல்லைங்களா?
ஆ கொலக்கட்டைக்கா
அதோட அச்சு இது. நம்ம கையில பிடிக்கிறது. இது பிடிச்சா நல்லா இருக்கும், டிசைனா இருக்கும்.
இப்படி மாவு உள்ள வச்சு இப்படி அமுக்கிக்கிறது.
அமுத்துனா நல்லதா?
ஆமா,
சரி சரி, நல்லா ஒன்று தானா?
வெவ்வேறு டிசைன் வரும்.
நல்லா அமுக்குமா? உடஞ்சிருமா? சரி போ. இதெல்லாம் என்ன?
நம்ம ஒண்ணு கேட்டா கண்ணு தெரியாது. பாரு எங்க இருக்கிறத பாரு, இதுல போட்டு வரட்டும் போ.
இந்த பால் பாக்கெட் ஒன்று எடுத்து போடு. பால் பாக்கெட் உனக்கு
நான் அந்த பச்சை
இதுங்களா
ஒன்று எடு, ஒன்று எடு, சின்னதா போதும். ஏ செல்லுன்னு பிடிக்குதம்மா. ஆ குளிருது நல்ல அரிசி.
அது வந்து
கை டேய் ஐயா ஐயா ஐயா
ஏதோ ஒன்று வாங்கி வாங்கி
ஏண்டா அது இடத்துக்கு நான் மூக்குல எல்லாம்
அது வாசமா இருக்கும், போட்டுக்கிட்டு வெளியே போலாம். அதை ஒண்ணு வாங்கிக்கிறியா?
சி செண்டா. ஐயோ ஐயா, இந்த செண்டு போட்டுக்கிட்டு தான் அப்புறம் அலை அலையிறாங்க ஆம்பளை பொம்பளை. கிட்ட வராலே கம்ம கம்ம மாமனுமா. ம் ம்
இதெல்லாம் வேணுமா? முட்டை
முட்டையா?
முட்டை வேணுமா?
முட்டையெல்லாம் வேண்டாம்.
பிஸ்கெட் ஏதாச்சும் வேணுமா?
ஆ
பிஸ்கெட்டு, வரிக்கி,
அதெல்லாம் வேண்டாம். இது இது என்னது? ஆ
பேரிச்சம்பளம்,
பேர் சம்பளமா? எவ்வளவு?
இந்த
பாதாணி பருப்பு என்னென்னமோ தும்பலாதான். சரி
பாதாம் பருப்பு இருக்குங்களா? இந்த அது ஐம்பது கிராம் வேணுமா? பாதாம் பருப்பு, பாதாம் பருப்பு
ஆ சரி, இதையே எடுத்துக்கிறேன்.
சாப்பிடுவியா?
ஆ
தானே.
தினம் ஒன்று ஒன்றா சாப்பிடுவேன்.
அது இது பாதாம், இது வந்து பாதாம் பருப்பு.
அது என்னது? அதை இது பேர் சம்பளம் அதெல்லாம் சாப்பிடுவேன்.
Dates item, dry fruits item நிறைய சாப்பிட சொல்லுங்க.
ஆ
ட்ரை ஃப்ரூட்ஸ் இதுதான் ட்ரையாக வர்றதுங்க பாட்டி, அதனால ஓ அதனால தான் நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ இதா உடம்பு. ஆமாம் சரிப்பா.
அங்கே அவங்கள்ட்ட கொடுங்க. அங்கே போ, அவங்க பணம் கட்டிட்டு வரட்டுவா, அவன் வெளியே இருப்பான்.
சந்தன சோப்பு தான்.
வந்துடுறா. டேய் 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 நான் மட்டும் பாரு.
ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாங்க பாட்டி.
ஆ
ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா.
ஐநூற்றி ஐம்பத்தி மூணு.
ம்
அப்புறம் இது எப்படி கூட கூட கொடுக்க மாட்டியா?
கவரில் போட்டு தரேன். அது வராதுங்க பாட்டி, அது கம்பெனிக்கு சொந்தமான போடும்.
ஐயோ எப்போ கூட கூடையில் போட்டு கொடுத்தா தானே ஆகும். இதில் போடு.
அதில் வராதுங்க பாட்டி, அதில் வராது.
ஆ இப்போ இதில் காய்ச்சிலே கட்டிக்கிறேன்
அவன் எங்க கேட்டுச்சுன்னா அவன் எங்கேயோ போயிட்டான்.
வேற ஏதாவது வேணுமா பாட்டி?
எங்கள் பேர பேர தினத்தமாச்சி இருக்கிறேன்.
ம்
ஐயோ போக வரையிலுக்கு.
ஆ
காசு கொடுத்துட்டு வா, மழை இருங்க, நான் வண்டி எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஐயோ ஏண்டா
கொடுத்துட்டு வா. ஏய் நீ வந்துடுறா, நான் போலாம்.
காசு கொடுத்துட்டு வரட்டா?
கொடுத்துட்டு வா.
ஏண்டா இப்ப வந்து வேணுங்கிறத எடுத்துக்கணும் நல்லா. ஏண்டா என்ன என்னைய இப்படி பண்ற?
யாருங்க இந்த அம்மா உள்ள விட்டது? யாரா அது?
ஏண்டா என்னை இப்படி அடுத்த கண்ணு ஓடுவேன். ஆமா ஏமாத்துறானவா பாராம்மா. நானும் முடியாத கோயிலுக்கு போயிட்டு வந்து படுத்திருந்தவள.
ஏ ஆனா மரத்தோட ஆயா கொஞ்சம் நான் வந்தாயா நல்லா வாங்க வாங்க. யார் அந்த பாட்டி? பேரங்க பேரன் போயிட்டான், போய் கூட்டு வா.
பேர் போயிட்டாண்டா, பேர் போயிட்டாண்டா. ஏண்டா என்னை ஏமாத்துறியா? ஏமாத்துறியாண்டா?
ஒழுங்க வந்துரு. எவ்வளோங்க?
பாத்தியாம்மா? ஏப்பா நான் வரலேன்னு சொன்னேன். இப்ப பாரு என்ன ஆட்டம் கட்டுறா. இது நியாயமா பாப்பா?
அந்த கூடையை போட்டுக்கிது அம்மிக்க வைங்க, பெரும் ரோதனையா இருக்கு.
ஏம்மா இப்ப பாரு எப்படியா ஏமாத்துவானுங்க நம்ம பேர் நல்லா. அதனால யாரு நமக்கு.
ஐநூறுவாய்க்கு மேலே வாங்கினா
ஆத்தா ஆத்தா இங்க வா, பரிசு தராங்களாம்.
ஆ ஆமா
பரிசு நீ எவ்வளவு வாங்கினே இல்ல, பரிசு தராங்களாம்.
இந்த கூடை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பரிசு
ஆ
இது வச்சுக்கங்க, இது கிஃப்ட்டு.
இதுதான் பரிசு.
ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினா எங்கள் கடையில் கிஃப்ட் இருக்கு,
இலவச
ஆ
அதனால இது கொடுக்குறோம்.
ஓ பெரிய பெரிய
எப்பயுமே இருக்கும். ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினா பொருள் வரும், கிஃப்டாக வரும்.
ஆ இது
இப்படி ஏதாவது ஒரு பொருள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ இதுதான் கொடு.
எப்பப்பெல்லாம் வாங்குறீங்களோ அப்பப்பெல்லாம் வரும்.
இதுதானா?
ஆமாம்.
சரிப்பா, சரி சரி.
தண்ணி மோக்கிற மக்கு.
தண்ணி மாக்கிறோம். சரி போயிட்டு வரேன், டாட்டா.
ம் சரிங்கம்மா.
நான் என்ன நினைச்சோம், நான் ஒண்ணு நினைச்சு வந்தேன், ஆனா இங்க நடந்தது வேற.
ஆ பார்த்துருக்கிறியா?
கழுத்தாம்பட்டெல்லாம் வலிக்குது.
எங்கே பார்த்த?
யூடியூப்ல யூடியூப்ல பார்த்திருக்கேன்.
ஆ
அதுதான்
ஊட்டிட்டு போ
யூடியூப்ல பார்த்திருக்கேன் உங்களை,
அப்படின்னா?
உங்களோட சேனல்.
ஆ நீ எந்த ஊர்?
ஆ பாண்டமங்கலம்.
பாண்டமங்கலமா?
ஆ
ஆறு பல்ல.
நான் சேந்தமங்கலம்.
ஆ இல்லையா?
என்னை கட்டி கொடுத்துருக்காங்க.
வரும். ஆ
பா பாண்டு பாண்ட மங்கலத்தான் தான் இருக்காங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு ஏதாவது தங்கச்சி கிங்கச்சி இருக்குங்களா? எனக்கு என்ன கல்யாணம் ஆகும்?
பார்த்தியா? இவன் புள்ளிய பொம்பளை ஞாபகத்திலேயே இருக்கிற. இது நல்லதா?
ஏய், அதை இழுத்துட்டு வர தரத்த.
ஆ நல்லா நம்ம ஓட்டை கட்டி வாசல் கட்டி நல்ல பிள்ளைய.